கருநெல்லி Blackberry என்பது சிறிய அளவில் கருப்பு அல்லது ஊதா நிறத்தில் காணப்படும் ஒரு இனிப்பு பழம். இது சுவையாகவும் ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்ததாகவும் இருக்கிறது. இதன் அறிவியல் பெயர் ரூபஸ் ஃப்ரூட்டிகோசஸ். கருநெல்லி பழம் பொதுவாக காட்டுப்பகுதிகளில் வளரும், ஆனால் தற்போது பல நாடுகளில் விவசாய முறையிலும் பயிரிடப்படுகிறது. கருநெல்லி பழத்தில் vitamin E, vitamin K, vitamin A, potassium, magnesium, இரும்பு மற்றும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளன. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்டுகள் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் உடலின் செல்களை நச்சு தாக்கத்திலிருந்து பாதுகாக்கின்றன. வைட்டமின் இ நோயெதிர்ப்பு சக்தியை உயர்த்தும் போது வைட்டமின் கே எலும்புகளின் வலிமையை அதிகரிக்கிறது. கருநெல்லி சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படும். இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்டுகள் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக்கொண்டு கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகின்றன. இதேபோல் கருநெல்லி புற்றுநோய் மற்றும் நீரிழிவு போன்ற நோய்களை தடுப்பதற்கும் உதவுகிறது என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. இந்த பழம் செரிமானத்திற்கும் மிகுந்த நன்மை தருகிறது. கருநெல்லியில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை குறைத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மேலும் இதை சாப்பிடுவதால் வாய்நலம் மற்றும் ஈறு நோய்களும் குறைகின்றன. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கும் இது இயற்கையான மருந்தாக செயல்படுகிறது. கருநெல்லியை வாரத்தில் 3 முதல் 4 வரை முறை சாப்பிடலாம். ஒரு நாளில் ஒரு சிறிய கப்பளவு சாப்பிடுவது போதுமானது. அதிகமாக சாப்பிடுவது சிலருக்கு வயிற்றுக் கோளாறு அல்லது குளிர் ஏற்படுத்தக்கூடும். எனவே அளவோடு சாப்பிடுவது நல்லது. இதை நேரடியாக பழமாகவோ ஜூஸாகவோ அல்லது சாலடில் சேர்த்தோ சாப்பிடலாம். கருநெல்லி பெரும்பாலும் வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற குளிர்ச்சியான பகுதிகளில் வளர்கிறது. இந்தியாவில் இதை ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு மற்றும் காஷ்மீர் மற்றும் சில மலைப்பகுதிகளில் காணலாம். இவை மலை மற்றும் மிதமான வெப்பநிலைக்கு ஏற்ற மரங்கள்.